மாமனிதன் மோடி அவர்கள் சமூக வலைதளத்தில் அவங்க போய் மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா.
நம்ம உண்மையை நம்ம மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்தாவே போதும், நம்ம ஓட்டா மாறிவிடும்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
நம்ம மக்களுக்காக நம்ம பக்கத்து வீட்டில் பேசணும், மகளிர் உரிமை தொகையை பற்றி பேசணும். யார் இது வரைக்கும் யார் கொடுத்துருக்காங்க, மாதம் மாதம் சம்பளம் வர மாதிரி மகளிர் உரிமை தொகை வருது. இன்னைக்கு ஒரு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய் ஆயிடுச்சு. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது 2000 ரூபாய் ஆகும்.
தந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு.
ஸ்டாலின் குரல்,
ஒரு சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படிங்கிறது. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை 65 ரூபாய்க்கு தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அவர் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வேட்பாளருக்கு அதிகப்படியான வாக்குகளில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
நீங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துல ஆதரவு தர வேண்டும்.
ஸ்டாலின் குரல்.